மலேசியா வடை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே. மூலிகை தோசையா பாருங்க. இதுல ஒரு ஆள் படுத்திருக்கிறார். கடையில முதலாளி நீங்களோ? என்ன இது நான் வித்தியாசமா இருக்கு. Dosa உருட்டு வடை, rava dosa,
This mutton, mutton, chicken, chicken fry, uh, fish roll,
mutton, this one chicken. Ah ah this is everything soya.
soya,
ஆ இதெல்லாம் சோயா மீட்டில் வந்து செய்ததான். ஆனால் மட்டன் சிக்கன் ஓகே. கொழுக்கட்டை கொழுக்கட்டை வடை ஓகே.
kozhukattai, samosa.
இதான் கடை பாருங்க. இது வந்து மூலிகை தோசையா பாருங்க, ஹெர்பல் தோசைன்னு சொல்லி. இது இது வந்து நெய் தோசை. எல்லாரும் என்ன தான் பார்க்கிறோம். ஆனால் குழம்புல சுவை வித்தியாசமாக இருக்குது. இந்த மூலிகை தோசை வந்து சாப்பிட முடிச்சுட்டேன், அது நல்லா இருந்தா. இப்போ வந்து நெய் தோசை, நெய் தோசை சொன்னால் நெய்யும் பட்டருமா. நம்ம சும்மா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா செய்து வச்சிருக்கணும். ம் தரமாக இருக்குது. மலேசியா வடை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே. ஆனால் இந்த வடை வந்து சரியாக மென்மையாக இருக்குது. வெள்ளமாக உளுத்தமாகவும் தெரியல, கோதுமை தெரியாது. சாம்பார் வடை, சாம்பாரும் வடையும் தந்திருக்கணும். சாம்பாரோட வடை என்ன சாப்பிடுவோம், சாம்பாரோட தானே சாப்பிடணும். பாருங்க வித்தியாசமாக இருக்குது.
Eleven fifty. ரெண்டு வெள்ளி இருக்கா?
இல்லை
பட்டர் தோசை, வடை, ஹெர்பல் தோசை.
ஓ பெரும்பாலும் அதை என்ன போடுறோம் நீங்கள் அந்த இல எண்ணெயில் பெயர்?
ஹெர்பல் தெரியல, அது ஏதோ ஹெர்பல் லீவ்ஸ் தான் வேஸ்ட் ஆக்குறது.
ஆ அதை அரைச்சு ஒரு ஒரு தனி ஒன்றையோ இல்லாட்டி நிறைய எல்லாத்தையும் சேர்த்தோம்?
எல்லாம் சேர்ப்பாங்க.
எல்லாத்தையும் சேர்த்து. ஆ சரி. நீங்களோ கடையின முதலாளி? கடையின முதலாளி நீங்களோ?
ம்
ஆ வடை குழுந்து இங்கே நீங்கள் இந்தியாவில இருந்து எடுக்கிறீங்களா இல்லாட்டி?
ம்
ஆ இங்கே இங்கே விளையிறதுன்னு சொன்னால் என்னென்ன இதுகள் விளையும் கூடுதலாக? மிரக்கறி அதெல்லாம்
இங்கேயும் எல்லாம் கிடைக்கும்.
எல்லாம் கூட.
கிடையாது, அப்படியே எங்கேருந்து வெளி வெளிநாட்டுலேருந்து வரும், எல்லா நாட்டிலேருந்து வரும், எல்லா ஹெர்ப்ஸும் வரும்.
ஆ, எல்லாம் எவ்வளோ காலம் துறந்து இந்த கடை?
ம்
எவ்வளோ காலம் நீங்கள் துறந்து?
டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இங்கே தான் முதல்ல வெஜிடேரியனாக திறந்தோம்.
ஆ, ரெண்டாயிரத்தி பதினாலு. ஆ, முதல்ல.
ஃபுல் வெஜிடேரியன்.
இப்போ ஆ, இப்போவும் அப்படித்தான். வேறு கடை இருக்கும் உங்கள்ட்ட இதில்?
வேறு இந்த பிரான்ச்சஸ் நிறைய இருக்குது.
ஆ, எல்லா இடத்துலையும் இருக்குது பொதுவாக.
கிளாங், சிரம்பான், பங்சார் எல்லாம் பிஃபோர் லாக்டவுனுக்கு முன்னாடி.
ஆஹா. ஆ ஆ
இப்போ லாக்டவுன் போது ஒன்று ஒன்றா க்ளோஸ் பண்ணிட்டோம்.
லாக்டவுன் நேரம் நீங்கள் அப்போ டெலிவரியும் அப்படியும் செய்யலாதோ?
இல்லை, லாக்டவுன் டெலிவரி பண்ணோம்.
இல்லை, எல்லாம் போட்டு. ஆ
எல்லாம் ஆல் டேக்அவே, டைனிங் இல்லை.
ஆ, லாக்டவுன் லாக்டவுன் நேரம். ஆ, சரி சரி. நீங்கள் பிறந்ததே இங்கே மலேசியா தானோ?
நான் பிறந்தது இந்தியாவில்,
ஆ,
அப்புறம் கல்யாணம் ஆகிட்டு இங்கே வந்தாச்சு.
இங்கே எத்தனாம் ஆண்டு காலப்பகுதியில் இங்கே வந்த நீங்கள்?
முப்பது வருஷத்துக்கு மேலே
முப்பது வருஷத்துக்கு. ஆ, இந்த லிட்டில் லிட்டில் இந்தியாண்டு எப்போ பேர் வந்தது இந்த இடத்துக்கு? கூடுதலா பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன்.
ஆ ஆஹா,
அங்கே ஒரு ஆர்ச் இருக்கு பாருங்க, அங்கே போய் அந்த ஃபவுண்டன் கிட்ட மன்மோகன் சிங் அவங்க வந்து திறந்து வச்சாங்க.
இந்தியாவில். ஆஹா, திறந்து விட்டாங்களா? இப்போ இந்த லிட்டில் இந்தியாவில் வந்து தமிழாக்கள் எல்லா எல்லா இந்தியாவை சேர்ந்த எல்லாரும் வசிக்கிறாங்க கூட. ஆ, சரி. இப்போ கிட்டத்தட்ட இப்போ லிட்டில் இந்தியாவில் வந்து என்ன அந்த கோயில்கள் இருக்குது, என்னென்ன கோயில்கள் இருக்குது கூட?
லிட்டில் இந்தியாவில் வந்து பிள்ளையார் கோயில் இருக்குது, அப்புறம் சிவன் கோயில் இருக்குது, அப்புறம் ஸ்காட் ரோடில் கந்தசாமி கோயில் இருக்குது.
ஆ, சிவன் கோயில்,
உங்கள் Sri Lanka ஃபுல்லாக அவங்க தான் மேனேஜ் பண்ணி.
கந்தசாமி. ஆ, ஆமாம். ஆ, கந்தசுவாமி கோயில்.
கந்தசாமி கோயில் வெரி நியர், வாக்கபிள் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஆ, சரி சரி. ஆ,
அப்புறம் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, கிருஷ்ணர் கோயில் இருக்குது.
ஆஞ்சநேயர். ஆ ஆ, எல்லா நாளும் திறந்துருக்கு நீங்கள் கடை?
ஆ எல்லா நாளும் தரும்.
இருபது இருபத்தி நாலு மணி ஆளும்.
ஆ இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, ஒரு நிமிஷம் வரேன்.
ஆ, சரி சரி.
லாஸ்ட்டாக கிளாங்கில் உள்ளதை லா க்ளோஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம்.
ஆ
ஏன்னா ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எல்லாம் இந்தியா போயிட்டாங்க, எல்லா நாடும் போயிட்டாங்களே.
ஆ, சரி சரி.
இங்கே பாருங்கண்ணா, இந்த கார்டு
ஏன் இப்படி சட் மசாலான்னு சட்டுன்னு சொல்லி பேர் வச்சு நீங்கள்?
chaat items, chaat items, chaat chaat bhelpuri, panipuri menu பார்த்தீங்களா?
ஆ ஆ, அது அல்ல. ஆ, பார்த்தேன் நான் தான்.
ஆ அந்த மாதிரி சாட் ஐட்டம் எல்லாமே.
ஆ, சரி சரி. அந்த பில்லை பக்கம் தாரீங்களா? நான் காட்டி போட்டு போகிறேன்.
ம்
பட்டர் தோசை அது என்ன விலை? பட்டர் தோசை.
இந்தாங்க
சரி சரி. பாருங்க, பட்டர் தோசை வந்து அஞ்சு வள்ளி, ஒரு வடை ஒரு ஒன்று தசம் அஞ்சு வள்ளி, கர்பல் தோசை நாலு வள்ளி. ஆனால் இப்போ மற்ற சாப்பாடுகளோட பிடிக்கிறது கொஞ்சம் மலிவாக இருக்குது இந்தியாவில். நாசி இல்லாமல் அது.
ஃபைவ் டேஸ்ட். இங்கே வந்து ஃபைவ் டேஸ்ட் ஊத்தப்பம் ஸ்பெஷல்.
ஆ, சரி, அஞ்சு.
ஃபைவ் டேஸ்ட் அங்கே இருக்க, அதை அப்படியே எடுத்துக்கோங்க படம்.
ஆ ஆ, அது என்ன?
ம்
சரி சரி சரியம்மா, நன்றி.
thanks.
அதை அடுத்து சரி காட்ட.
போட்டுவிடுங்க நல்லா. இது வந்து ஃபுல்லாக முதல்ல நார்த் இந்தியன்ஸ் இந்தியாவிலேருந்து அந்த அந்த பொண்ணு இருக்கலாம், நம்ம நார்த் இந்தியன்ஸ் நல்லா படிச்சுட்டு இங்கே வேலைக்கு வந்து இந்த ஏரியாவில் ஃபுல்லாக அவங்க தான் ஐடி லைனில்.
ஆ ஆ அது ஆ ஆ
ஸோ அவங்களுக்காக நாங்கள் இங்கே வெஜிடேரியனாக ஓப்பன் பண்ணோம். அப்போ நல்ல சப்போர்ட்டு.
அவளுக்காண்டி திறந்தாங்க. ஆ
இப்போ எல்லாரும் இந்த லாக்டவுன் வந்துட்டு எல்லாம் அங்கங்கே எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க.
ஆ அப்
ஸ்டாஃப்ஸும் ரொம்ப லெஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நாங்கள் பிரான்ச்சஸ் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஷார்ட் ஆக்கிட்டோம்.
ஆ, சரி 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 அம்மா. சரி, வாரேண்ணே. ஆ.
ஏன் இப்போ லைட் போட்டுவிட்டோம், நல்ல வண்ணமயமாக இருக்கு மினி. இதால் போய் சுற்றி பார்ப்போம். பெரிய தேசம் லிட்டில் இந்தியான்றது. இங்கே காரு கண்ட வாடு வருகுது, எப்போ அடிச்சு தள்ளும் போது தெரியல. லிட்டில் இந்தியாவில் இருக்கிற ஒரு தேவாலயம். இதில் வந்து பூமாலை கடை இருக்குது. இங்கே ஒரு கோவில் பாருங்கோ, அரச மரம். அரச மரத்துக்கு கீழே கோவில், அங்கே ஊரில் இருக்கிற மாதிரி. வடை குடிக்கணும் இலவசமாக, வடை குடிக்கணும், தண்ணி போத்தல் குடிக்கணும், வடை.
என்ன இது
YouTube channel. யா ஓ ஓ சுற்றி பார்க்க வந்துருக்குது.
YouTube சேனலா? எங்கே தான் வந்திருக்கீங்களா? ஓ, சாமி எடுக்கிறியா?
ஓ சாமி அந்த அப்படி கோவில் இதெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். உங்களை அப்படியே கோவில்லையும் எடுத்துக்கொண்டு போகணும்.
ஓஹோ. ஓ, என்ன விசேஷம்? யூடியூப்பில் போடுவீங்களா?
யூடியூப் ஓ இப்போ லிட்டில் இந்தியா பற்றி எடுக்க வந்தேன் நான். Sri Lanka தான்.
ஆ, Sri Lanka வந்து யூடியூப் எடுக்கிறீங்களா?
ஓ இப்போ சிங்கப்பூர் போய் இப்போ மலேசியாவுக்கு வந்துட்டேன். மலேசியாவில் இன்றைக்கு வந்து ரெண்டாவது நாள்.
ஓ, அப்படியா?
ஓ ஓ பிரச்சனை இல்லை.
விடுறாங்களா உங்களா? ஓ, நீங்கள் இதுலேருந்து வர்றதுனால யூடியூப் சேனல்.
ஓ
சிவ சிவாய மகாதேவா ஈஸ்வரः சிவாய நம மகாதேவனே நம லிங்கேஸ்வரனே நம சங்கரம் சதா சிவம் மகாதேவாம் ஆதிசங்கராய மகாதேவா ருத்ரநாயக சாம்ப சிவாய சதா சிவா விஷ்ணுவல. அதான் என்ன நீ போறேன்?
நீங்கள் பூசை செய்கிறீங்க.
ம்.
நன்றி. யூடியூப் செய்கிறதுல ஒரு பிரச்சனை இல்லை. இந்த கோயிலின் பேர் என்ன ஐயா?
சிவன் டெம்பிள்.
சிவன் டெம்பிள். ஆ, இது எவ்வளோ காலமாக இந்த இடத்துல இருக்குது? ஆரம்ப காலம் வரலாறு அப்படின்னு?
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப காலமாக இருக்குது, நாற்பது வருஷத்துக்கு.
ஆ, நீங்கள் மலேசியா தானே பிறந்தது?
நாங்கள் ஊர் தான் இந்தியா.
ஆ, இந்தியா. இந்தியாவில் இந்த இடம் தமிழ்நாட்டில்?
இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னை.
சென்னை. ஆ, அப்போ இங்கேயே இருக்கிறீங்க நீங்கள் பூசை?
இங்கே வர போக இருக்கும்.
சரி சரி. இப்போ இங்கே பூசை திருவிழான்னு சொல்லி என்ன மாதிரி?
சிவராத்திரி பூஜை.
சிவராத்திரிக்கு. ஆ சரி சரி, நன்றி.
காசு கொடுக்கணுமா?
நீங்கள் இங்கே மலேசியா தானே? ஆ, எவ்வளோ காலமாக இந்த கோவில் இருக்குது இங்கே?
அது சாப்பிடுவோம். அது சைவ நாள் சாப்பிட
ஏன் இவ்வளோ தாரீங்க? நான் தனியாக இருக்கிறேன்.
எனக்கே ஞாபகம் இல்லை.
நான் சாப்பிட இவ்வளோ சாப்பிட மாட்டேன் நம்ம. சரியா, நன்றி. அப்புறம் இந்த கோயிலில் காசு போட்டது இந்த பக்கம் கடைகள் இருக்குது. அப்படி ஏதாவது நேராக போகிறேன். இதில் அங்கே ஒரு ஆள் படுத்திருக்கிறார். இலங்கையில் இருந்து இங்கே மலேசியாவுக்கு வந்த ஒரு அண்ணா இருக்கிறார். அவரை தான் சந்திக்க போகிறேன். என்ன தெரியும்?
இல்லை, நீ நே நான் நேரம் நடந்து வந்து பூங்காக்கம் இதுதான் டவுனு.